வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஆன்மீகம் பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாம் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பலதரப்பட்ட ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பரிகாரம் கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது நீங்கள் ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். எந்த ஒரு மனிதனும் தனக்கு பணங்காசு இல்லாட்டியும் பரவாயில்ல, நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தாவே போதும் அப்படின்னு தான் வேண்டுவாங்க. பணங்காசு நீங்கள் லட்சக்கணக்கில் இருந்தாலும் சரி, ஒரு நோய் வந்துருச்சுன்னா அவ்வளோதான். சர்க்கரை வியாதின்னு சொல்கிறோம். நீ கோடீஸ்வரனே இருந்தாலும் நீ நினச்ச இனிப்பை சாப்பிட முடியாது. எதாக இருந்தாலும் லிமிட்டடு தான். அந்த நோய்களுக்கு வந்து இவன் ஏழை, இவன் பணக்காரன், அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. சில குடும்பத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில வழிபாட்டு முறைகள்லாம் தவறாக செஞ்சுருப்போம். நம்ம முன்னோர்கள்லாம் கரெக்டாக பயன்படுத்திட்டு இருப்பாங்க. காலப்போக்கில் வந்து நாம் செய்கிறதையே வந்து கொஞ்சம்லாம் விட்டு அதெல்லாம் போனங்காட்டி வீட்டில் வந்து ஒரு முக்கியமான நபருக்கு சில நோய்கள்லாம் வந்திருக்கும். அது என்னென்னா, டாக்டர்கிட்ட போவோம். போனால் டாக்டர் என்ன சொல்லுவார், இவர் ஒரு வியாதியுமே இல்லையே ஏன்னு கேட்டார். ஆனால் பாதிக்கப்பட்ட நம்மளுக்கு தான் தெரியும், நம்மளை சார்ந்தவங்க அந்த வியாதியினால் வந்து எவ்வளோ போராடுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. நம்ம டாக்டருக்கு அப்புறம் மனப்பூர்வமாக நம்பக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா கடவுள் தான். கடவுளை மிஞ்சினோர் இவ்வுலகில் யாருமே கிடையாது. கடவுளுங்கிறவர் வந்து நேரில் வந்து இந்தா மகனே உனக்கு இது செஞ்சுட்டேன், இந்தா மகனே நீ வச்சுக்கோன்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கடவுள் வந்து யாரோ ஒரு ரூபத்தில் யாரோ ஒரு மூலமாக ஒரு சின்ன வாய்ப்புகளை தான் உருவாக்கி கொடுப்பாங்க. நாம தான் அதை பயன்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு உங்கள் கூட இருக்கிற நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது இருக்கலாம், இல்லை இப்போ நான் சொல்லக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்களா, ஸோ இந்த வீடியோ கூட வந்து உங்களை காப்பாற்றலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நோய்கள் அனைத்தும் விலகி ஆரோக்கியமாக நாம் எப்படி இருக்க போகிறோம், அதுக்கான ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ரொம்ப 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 பயனுள்ள தகவல், மறந்துடாதீங்க. வாங்க பார்க்கலாம். நமது வீட்டின் அமைப்பு, திசை மற்றும் ஆற்றல் நமது ஆரோக்கியத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அல்லது வாஸ்து தோஷம் இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படலாம்.
நோய்கள் அனைத்தும் விலக, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க உதவும் 8 வாஸ்து விதிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் உடல் நலனை மேம்படுத்தலாம். முதலாவதாக, சமையலறை மற்றும் குளியலறை நேருக்கு நேர் இருக்கக்கூடாது. சமையலறை மற்றும் குளியலறை நேருக்கு நேர் இருந்தால் அது நெருப்பு மற்றும் நீர் கூறுகளின் மோதலை குறிக்கிறது. இதில் வீட்டில் உள்ளவர்களின் உடல் நலனை பாதிப்பதோடு மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். இவ்வாறு இருந்தால் சமையலறை கதவில் ஒரு மரத்துண்டு அல்லது சிவப்பு சிறைச்சீலை வைப்பது நல்லது. 2. தூங்கும் திசை சரியானதாக இருக்க வேண்டும். தெற்கு அல்லது கிழக்கு திசையில் தலை வைத்து தூங்குவது நல்லது என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வடக்கு திசையில் தலை வைத்து தூங்குவது இரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. இதனால் அடிக்கடி தலைவலி, சோர்வு அல்லது தூக்கமின்மையை ஏற்படுத்தும். தூங்கும் திசையை சரி செய்வது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மூன்றாவதாக, படுக்கைக்கு அடியில் குப்பை அல்லது கனமான பொருட்களை வைக்க வேண்டாம். படுக்கைக்கு அடியில் காலியாக இருக்க வேண்டும். நீங்கள் பழைய உடைகள், காலணிகள் அல்லது குப்பைகளை அங்கே வைத்திருந்தால் அது ஆரோக்கியத்தை பாதிக்கும், எதிர்மறை சக்தியை உருவாக்கிறது. இது மன அழுத்தம், சோர்வு மற்றும் தூக்கமின்மையும் ஏற்படுத்துகிறது. எனவே படுக்கையின் அடிப்பகுதியை சுத்தமாக வைத்து தேவையற்ற பொருட்களை அகற்றவும். நான்காவது, படுக்கையறையில் கண்ணாடி வைக்க வேண்டாம். தூங்கும்போது கண்ணாடி ஒருவரின் உடலை பிரதிபலித்தால் அது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். படுக்கை அறையில் ஒரு கண்ணாடி இருந்தால் தூங்குவதற்கு முன் அதை ஒரு துணியால் மூட வேண்டும். வடகிழக்கு திசையை சுத்தமாக வைத்திருங்கள். வடகிழக்கு மூலை கடவுளின் இடமாக கருதப்படுகிறது. அழுக்கு அல்லது கனமான பொருட்களை இங்கே வைத்திருப்பது மன அமைதியின்மை, சோர்வு மற்றும் நோய்களை அதிகரிக்கும். இந்த திசையை சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் கோயில் போலவும் வைத்திருக்க வேண்டும். ஆறாவது, சூரிய ஒளி வீட்டிற்குள் நுழைய வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி காலையில் சூரிய ஒளி வீட்டிற்குள் தாராளமாக நுழைய வேண்டும். இது நேர்மறை ஆற்றலை பரப்புகிறது, நோய்களை எதிர்த்து போராடும் சக்தியை அதிகரிக்கிறது. சூரிய ஒளி எலும்புகளுக்கு மிகவும் அவசியமான வைட்டமின் டியும் வழங்குகிறது. ஏழாவதாக, கழிப்பறையின் நிலையை கவனியுங்கள். கழிப்பறை வடக்கில், அதாவது ஈசான மூலையாக இருந்தால் அது மிகப்பெரிய வாஸ்து குறைபாடாக கருதப்படுகிறது. இது மன அழுத்தம், நோய்கள் மற்றும் நோய்களின் அதிர்வெண்ணை அதிகரிக்கிறது. இந்த சூழ்நிலையில் தினமும் காலையில் வீட்டில் கங்காஜலம் தெளித்து வாஸ்து தோஷ நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். எட்டாவது, நீர் ஆதாரத்தை சரியான இடத்தில் வைத்திருங்கள். வீட்டில் உள்ள தண்ணீர் தொட்டி வடக்கு, வடகிழக்கு அல்லது கிழக்கு திசையில்தான் இருக்க வேண்டும். தவறான திசையில் உள்ள நீர் ஆதாரங்கள் மன அழுத்தத்தையும் நோயையும் ஏற்படுத்தும். ஸோ நண்பர்களே, ஃபுல்லாக புரியலை அப்படின்னா வீடியோவை மறுபடியும் ஃபஸ்ட் இருந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கா, அதனால் நம்மளோட வீட்டில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துகிட்ருக்கா, கொஞ்சம் யோசித்து பார்த்து அந்த மாதிரி இருந்துன்னா நீங்கள் இதுக்குனால செலவெல்லாம் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி தான் வைக்க போகிறீங்க. இப்படி வைக்கிறதுனால உங்களோட குடும்பம் மென்மேலும் ரொம்ப வளர்ந்துட்டே போச்சுன்னா அதை விட பெரிய பாக்கியம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அவங்களது குடும்பத்தாருக்கும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இதன் மூலமாக அவங்க வந்து அதிலிருந்து விலகிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.